Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.
வணக்கம் மேம். இந்த சிறப்பான ஒரு நாள்ல உங்களை வந்து ஒரு இசை கலைஞராகவும் யூடியூபராகவும் நிகழ்ச்சி தொகுப்பாளராக ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல்லான ஒரு பெண்மணியை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி மேம். இந்த யூடியூபர் ஆகிறதோ அதுக்கு முன்னாடி அரசியல்வாதியாக அரசியலுக்குள் வந்தீங்க.
ம், ம்.
சோ எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பெருமையான விஷயமா இருக்கு. ஒரு பெண்மணி வந்து எல்லா துறையிலும் கால் பதிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு வெற்றிகரமாக ரொம்பவே சந்தோஷமான விஷயமா இருக்கு. அரசியலுக்குள்ள வரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எப்படி மேம் வந்தது? அதுக்கும் இன்ஸ்பிரேஷன் யாராவது இருக்காங்களா?
அரசியல்ல எனக்கு ரெண்டு தலை, நான் வாழ்ந்த காலத்துல இருந்த தலைவர்கள்னு பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மா அண்ட் கருணாநிதி சார், கருணாநிதி ஐயா இல்லையா? அவங்க ரெண்டு பேருமே பெரிய ஜாம்பவான்கள். ரெண்டு பேரையும் பார்த்திருக்கேன், நிறைய அரசியல் தலைவர்களையும் பார்த்திருக்கேன். இந்த நாட்டுல மட்டும் இல்லாம இப்ப நாங்க கச்சேரிக்காக நிறைய நாடுகள் போயிருக்கோம் இல்லையா? அங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை எல்லாம் நான் பார்த்திருக்கேன். எனக்கு வந்து இந்த பொதுவாக இருக்கக்கூடிய செய்திகள் படிச்சு படிச்சு தினமுமே எங்க வீட்டுல எந்த பத்திரிக்கை வந்ததோ இல்லையோ, இந்த அரசியல் சம்பந்தப்பட்ட பத்திரிகை வந்தது, இந்த நாட்டு நடப்பெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருப்பேன். இதுல இது நாள் பட நாள் பட என்னாச்சுன்னா, ஒரு நல்லவங்க வந்தா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த அரசியலே வந்து பாத்தீங்கன்னா எப்படி கொண்டு போகணுன்ற மாதிரி ஒரு ஆஹ் படித்தவர்கள் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணேன். சரி, அதுக்கு நம்ம ஒரு முதல் முதல் அது கூட நான் போகணும்னு நான் விருப்பப்படல. ஆனா ஜெயலலிதா அம்மா வந்து எனக்கு இருந்த ஆர்வத்தை அவங்க இன்னும் தூண்டி விட்டாங்க. அவங்க வந்து பல முறை வந்து கலந்து வந்து சேர்ந்துடணும் சேர்ந்துடணும் மாதிரி ஆள் அனுப்பிட்டே இருந்தாங்க. ஆஹ் என் கணவருக்கு அரசியல் சுத்தமா பிடிக்காது. அவரு ஒவ்வொரு முறையும் எனக்கு வந்து சின்ன குழந்தையாக இருந்தாங்க இப்ப ரெண்டு பசங்களும். பல முறை சொல்லியும் கூட போகாம இருந்தேன். அப்போ பாத்தீங்கன்னா கொஞ்சம் குழந்தைங்க, அது காரணம் என்னன்னு கேட்டாங்க. வந்த ஆளுங்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டப்போ பிள்ளைங்க ரொம்ப என்ன சொல்ல முடியும், பிள்ளைங்க ரொம்ப சின்னதா இருக்காங்க, அவங்க வளரணும், ஒரு தாயோடைய அரவணைப்பு வேணும், ஏற்கனவே கச்சேரியில பிஸியா இருக்கும், அதுல இந்த வந்து இதுவும் சேர்ந்துருச்சுன்னா சுத்தமா நம்ம வீட்டுல இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி தள்ளிக்கிட்டே போயிட்டு இருந்தேன். அப்போ ஒரு காலகட்டத்துல வாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க பிள்ளைங்க. அப்புறம் போனேன். அதாவது ஒரு பெண்மணி, பெண் வந்து பெண்ணுக்கு வந்து பெண் வீட்டுல பெண்ணாக இருக்கணும், சில இடங்கள்ல நம்மளுடைய ஆளுமையை செலுத்தணும் அப்படின்னு நினைப்பேன். வீட்லயும் அந்த ஆளுமையை செலுத்தக்கூடாது, வெளியில ஆளுமை எங்க இடத்துல செலுத்தணுமோ அந்த இடத்துல செலுத்தணும் நம்ம. ஆனா நிறைய பேர் என்ன பண்றோம் இப்போ, அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு வீட்டுல வெளியில இருக்கிற மாதிரியே நம்ம வீட்டுல இருந்துகிட்டு ஆளுமை செலுத்தணும், கணவர்கிட்ட ஆளுமை செலுத்தணும், அதிகாரத்தை காமிக்கணும், நம்ம எல்லாத்துலயும் ஈக்குவல் ஈக்குவல் நினைக்கிறோம். நம்ம இயற்கையான படைப்பு அப்படி கிடையாது. இயற்கையான படைப்பே வந்து ஒவ்வொரு ஆணையும் டிபெண்ட் பண்ணிட்டு ஒரு பெண் இருக்கிறதும், ஒரு பெண்ணையும் டிபெண்ட் பண்ணிட்டு ஆண் இருக்கிற மாதிரிதான் இருக்கு. அதுல வந்து நான் பெருசா நீ பெருசான்றது பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அதுலயும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு பெண் விட்டு கொடுத்து போனான்னா அந்த குடும்பமே ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். அடுத்த தலைமுறை ரொம்ப நல்லா வளருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நான் பாத்தீங்கன்னா வெளியில நம்ம ஆளுமை இருக்கணும். நமக்கு என்ன, எனக்கு ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே இருக்கு. எதையும் தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு இதெல்லாம் இருக்கு. பக்குவம் இருந்தப்போ சரி இவங்க கூப்பிட்டுருக்காங்க, இவங்க வந்து ஒரு பெண்மணியாக இருந்து சாதிச்சிருக்காங்க, நம்மளும் வந்து ஏன் சாதிக்க கூடாது, நம்மளால முடிஞ்ச அளவுன்னு சொல்லிட்டு போனேன். அவங்க கூப்பிட்டது காரணமாக போனேன். அவங்க இல்லைன்றப்ப எனக்கு வேண்டான்ற மாதிரி வந்துட்டேன். ஏன்னா அவங்க கூப்பிட்டாங்க போனேன். ஒருவேளை அவங்க ஏதாவது ஒரு பதவி தூக்கி கொடுத்துருந்தாங்கன்னா கேட்டாங்க, அப்ப கூட நான் மறுத்துட்டேன். இப்பதான் வந்திருக்கேன் எதுக்குன்ற மாதிரி எதுவுமே கேட்கல, அவங்க கிட்ட எதுவுமே கேட்டுக்காம அவங்களுக்குன்னு போய் என்ன பண்ண முடியுமோ அவ்வளவு பண்ணேன். பட் எனக்கு தெரிஞ்சுங்க, எனக்கு வந்து அரசியல் ஒத்துரல, நாங்க வந்து ரொம்ப பொதுவாக இருந்தோம், எல்லாருமே நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தோம். பாத்தீங்கன்னா எத்தனையோ கலைஞர்கள் வந்திருப்பாங்க நாட்டுல, ஆனா கூட எல்லா கலைஞர்களையும் எல்லாருக்கும் பிடிக்குமான்றது வந்து சொல்ல முடியாது. ஆனா எங்க ரெண்டு பேரை வந்து பிடிக்காதவங்க இருக்க மாட்டாங்க, ரொம்ப கம்மியா இருப்பாங்க. அவங்க வீட்டு, ஏன்னா எளிமை, எங்க ரெண்டு பேரை பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல ஒருத்தர் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த அரசியல்ல போன பின்னாடி நிறைய இழந்தேன் நான். அதெல்லாம் தேவையில்லை, நம்ம எல்லாருக்கும் பொத்தாம் பொதுவா இருப்போம். அப்படியே போனாலும் என்ன இருக்கு நமக்கு வந்து, நான் நினைச்சது என்னன்னா, நமக்கு நம்ம நான் பெருசா கற்பனை பண்ணிக்கிட்டேன்னு வைங்க, அது என்னுடைய தப்பு. நம்ம வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பண்ணணும் எதுக்குமே யாருமே வந்து பண்றதுக்கு ஒரு பதவி வேணுமா?
கண்டிப்பா.
பதவி இருந்தாதான் பண்ண முடியும். பதவி இல்லாம போய் நம்ம யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது கொடுத்தாலே இது என்ன இருக்கோ வேண்டாம் தூக்கி எறிவாங்க, எதுக்காக இவங்க தானா வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு இல்லையா? அதனால வந்து எந்த ஒரு செயல் செய்யணும்னாலும் மக்களுக்கு உதவணும்னா கூட ஒரு பதவி இருந்தாதான். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பதவி இருக்குன்னு வைங்களேன், ஒரு எம்எல்ஏ வந்து நம்ம ஏரியால சரியா செய்யலைன்னு வைங்க, எம்எல்ஏ தட்டி கேட்க கேட்பாங்க மக்கள், எப்படி நீ எம்எல்ஏ ஆன இல்ல ஒழுங்கா பண்ணிய எங்க இதுன்னு ஏரியாக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அப்படி கே அப்ப அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்கணும், ஒரு கவுன்சிலாவோ கவுன்சிலராவோ எம்எல்ஏவோ. அப்படி பதவி இல்லாம நம்ம எதுக்கு போய் இது பண்ணணும்? ஏன்னா நம்ம ஒரு பேச்சாளராக போனோம்னு வைங்களேன், யாரையாவது திட்டி தான் பேசணும், எதிராளி எந்த கட்சியா இருந்தாலும் திட்டி தான் பேசணும் இல்லையா? அதனால அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி. என்னுடைய வாழ்க்கையிலேயே பாத்தீங்கன்னா நானே வந்து தரம் பிரிச்சு வச்சிருந்தேன். இசைக்கலைஞர் எப்பவுமே இசைக்கலைஞர் தான், அது வந்து என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் இசைக்கலைஞராகத்தான் இருப்பேன். அதற்கு பிறகு நமக்கு ஆப்ஷன் வரும் இல்லையா, ரெண்டாவது ஆப்ஷன் மூணாவது ஆப்ஷன் ஆப்ஷன் வரும்போது ஒரு அரசியலை தேர்ந்தெடுக்கலாமே அப்படின்னு நினைச்சேன். அந்த அரசியல் வாழ்க்கை எனக்கு அவ்வளவு பிடிக்கல. ஏன்னா அதுல நிறைய பேசணும், அது பேசணும்னா ஆளுக்கு ஏத்த மாதிரி பேசணும், பேசணும்னா நான் பேசுவேன் நிறையா, பட் ஆளுக்கு ஏத்த மாதிரி பேசணும், ஆஹ் வேற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு இந்த பொய் புரட்டெல்லாம் வராது, என்ன படுதோ அப்படி அப்படியே வந்துருவோம்.
சிலருக்கு மனசு நோகும், சிலர் மனம் நோக பேச வேண்டியது.
ஆஹ் அந்த மாதிரி நான் வேண்டாம்னு சொல்லிட்டு அடுத்தது பாத்தீங்கன்னா எனக்கு ஆன்மீகம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஆன்மீக குடும்பத்துல வளர்ந்தவங்க, ஆன்மீகம், சமையல், இதெல்லாம் ஒரு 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 பெண்ணுக்கு இல்ல பொதுவாவே ஒரு சமூகத்துக்கு என்ன தேவையோ அதுல கவனம் செலுத்தலாம்.
ம்.
ஏன்னா சமூகம்னா வந்து அரசியல் மூலமா தான் வரணும்ன்றது அவசியம் இல்லை. அதற்கு பிறகு என்னோட பார்வையை மாத்தினேன். நம்ம வந்து சமூகத்துக்கு நம்மளால என்ன நல்லா செய்யும். ஏன்னா நிறைய இந்த காலத்து பெண்கள் வந்து சமைக்க சமைக்கிறது இல்லை, சமையலை ஒரு கேவலமா நினைக்கிறாங்க. சரி, அதுவும் எனக்கு பாத்தீங்கன்னா ஒரு டிவி, ஜெயலலிதா அம்மாவோட டிவி
அஹ் நிகழ்ச்சி தொகுப்பாளரா அடுத்த அவதாரம் உங்களோட நிகழ்ச்சி தொகுப்பாளரா, அதை பத்தி கேட்கத்தான் நான் ரெடியா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் மேம். அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளரா, ஏன்னா பாடகியா நீங்க ஸ்டேஜ்ல போய் பாடுறீங்க, ரொம்ப பிஸியாவும் இருந்தீங்க அந்த காலகட்டத்துல, ஃபேமிலியில வேற உங்களுக்கு பொறுப்புகள் நிறைய இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது நிகழ்ச்சி தொகுப்பாளராக ஒரு விஷயத்துக்கு உங்களை கூப்பிட்டு நீங்க அப்படி போன அனுபவம், அது வந்து அந்த முதல் அனுபவம், அது எப்படி மேம் இருந்தது? அந்த நிகழ்ச்சி தொகுத்து வழங்கும் போது அடுத்து வேற ஒரு தொலைக்காட்சியிலையும் செஞ்சீங்க நீங்க, முதல்ல ஜெயால ஆரம்பிச்சு, அதை பத்தி.
தொலைக்காட்சி ஜெயால அது ஜெயால வரதுக்கு முன்ன எல்லா தொலைக்காட்சியிலையும் டச் பண்ணிருக்கேன். பொதுவாகவே பாத்தீங்கன்னா மலரும் மட்டும் பார்த்திருப்பீங்க நீங்க.
ஆமா.
பொதுவா ஒரு இசை நிகழ்ச்சி தொகுப்பாளர்னா எப்படி நான் எனக்கு நிறைய பல இது தொலைக்காட்சிகளை பல அழைப்பு அழைப்புகள் வந்து போகல, நிறைய வந்தது. இது நிகழ்ச்சி தொகுப்பும் எப்படி ஒத்துப்பேன்னா, என்கிட்ட இன்டர்வியூ கேட்கறது கேட்கறது யாரையாவது உட்கார வச்சு இன்டர்வியூ கேட்கறது, இல்ல வந்து ஏதாவது ஒரு திரைப்படத்தை பத்தி விமர்சனம் பண்றது, அதெல்லாம் என்னைக்குமே நான் பண்ண மாட்டேன்றேன். நான் இந்த குழந்தைங்க முழுசா முப்பது நிமிஷமும் எனக்கு கொடுத்துருங்க அம்மா. அதுல வந்து நான் வந்து என்ன நினைக்கிறேனோ, யாருமே வந்து கூட ஸ்கிரிப்ட் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. முப்பது நிமிஷமும் மலரும் மட்டும் இருக்குன்னா அந்த முப்பது நிமிஷம் என்கிட்ட கொடுத்துருங்க, நான் பண்ண நடத்துறேன் அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி. இப்ப இந்த சமைக்கிற நிகழ்ச்சியை எனக்கு எதுக்காக அதுல ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி தான் கூப்பிட்டாங்க. நான் சொன்னேன், நான் ஒரு என்ன பிரபலமாக பிரபல பாடகியா இருக்கேன், நீங்க எப்படி எனக்கு சமையல் நிகழ்ச்சியில கூப்பிடலான்ற மாதிரிலாம் சண்டையே போட்டேன் அவங்க கிட்ட. அப்ப அவங்க சொன்னாங்க, அப்படி கிடையாது மேடம், நல்ல ட்ரெஸ் சென்ஸ் இருக்கும் உங்ககிட்ட, நல்லா படிச்சிருக்கீங்க.
ம்.
இப்போ இந்த காலகட்டத்து பெண்கள் வந்து சமைக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு படிச்ச பெண்மணி, நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி வந்து கிச்சன்ல சமைக்கிறாங்க அப்படிங்கும் போது ஒரு விழிப்புணர்வு மத்தவங்களுக்கு ஏற்படும். இது வந்து அங்கிருந்து வந்த உத்தரவு. அதாவது ஜெயலலிதா அம்மா அவங்க எல்லாம் பண்ண அந்த மாதிரி படித்த பெண் நல்லா வந்து செஞ்சாங்கன்னா நாலு பெண்கள் இது வந்து பின்பற்றுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் மேடம் சரின்னு அது அது சரியானது இல்லையா, அவங்க சொன்னது சரியான பாயிண்டா இருந்தது.
கண்டிப்பா.
சரி, நான் அது பண்ண ஆரம்பிச்சேன். நிறைய நிறைய பாத்தீங்கன்னா நானு இசை இந்த இந்த நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருந்ததை காட்டிலும் நிகழ்ச்சியில ஜட்ஜா தான் நிறைய வந்திருக்கேன்.
ம்.
எந்த எந்த ஒரு இதா இருந்தாலும் அதுல நடுவராக வந்திருக்கேன். அது பார்த்திருப்பீங்க. எல்லாம் பெரிய பெரிய நிகழ்ச்சிகள்னு வைங்க, அந்த மாதிரி வந்திருக்கேன்.
ஆமா. ஆமா.
அது ஒரு தனி இது நல்லா இருந்துச்சு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா எனக்கு எனக்கு எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு இது இருக்கு, குணம் இருக்கு. என்னன்னா வர்றது எல்லாம் சான்ஸ் எதுனா இது எல்லாம் கேக்குறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் தலை காமிக்கணும்னு சொல்லிட்டு போய் உட்கார விரும்ப மாட்டோம் நாங்க. நமக்கு மன ஆத்மார்த்தமாக திருப்தி இருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா மலரும் மட்டும் எனக்கு ஆத்மார்த்தமான திருப்தி. அப்புறம் வந்து இதை நான் அதே சன் சுட்டி சேனல்ல பாத்தீங்கன்னா ஒரு நடுவராக, இசை நிகழ்ச்சிக்கு நடுவராக இருந்தேன். அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆத்மார்த்தமாக நிறைய நிகழ்ச்சிகள் கேட்பாங்க, தொகையும் நிறைய கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. அப்போ ஆத்மார்த்தமாக நம்ம இந்த, நான் நிறைய ஸ்கிரிப்டை கொண்டு போய் கொடுத்துருக்கேன் நிறைய பெரிய பெரிய தொலைக்காட்சிகள்ல, இந்த மாதிரி பண்ணலாமே நிகழ்ச்சி. அவங்க கேட்பாங்க, சரி நீங்க பண்ணலையே மேடம், நீங்க நாங்க கூப்பிட்டு நீங்க வரமாட்டேங்கிறீங்க, நீங்க ஏதாவது கான்செப்ட் வச்சிருக்கீங்களா அப்படிம்பாங்க. நிறைய கான்செப்ட் உருவாக்கி கொண்டு போய் கொடுப்போம். அது அவங்களுக்கு பிடித்தமானது, பிடித்தமானதுல பிடிச்சிருக்கு ரொம்ப. பட் வந்து இந்த மார்க்கெட்டிங் இருக்கு இல்லையா, மார்க்கெட்டிங் சைட்ல கொஞ்சம் வீக்கா இருக்கும் மேடம் அப்படிம்பாங்க. நான் சொல்லுவேன் கமர்ஷியல் சைடு தான் அவங்க பார்ப்பாங்க இல்லையா, அவங்க மேல தப்பு கிடையாது. கமர்ஷியல் சைடு அவங்க அவ்வளவு பெரிய தொலைக்காட்சி எல்லாம் நடத்தணும்னா கமர்ஷியல் இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. சோ வந்து சரி அப்படின்னு வந்துருவேன் நான், ஒவ்வொரு தடவையும் வந்துருவேன். அப்புறம் ஒரு காலகட்டத்துல என் பசங்க சொன்னாங்க, நிறைய போற இடத்துல எல்லாம் என்ன மேடம் உங்களை எல்லாம் தொலைக்காட்சியில பார்க்கவே முடியல, எவ்வளவு வருவீங்க நீங்க, நிறைய வருவீங்களே, மீண்டும் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப என்னாச்சு, நிறைய நாங்க வந்து நிகழ்ச்சி செய்ததை காட்டிலும் தவிர்த்தது வேண்டான்னு சொன்னதுதான் அதிகம். அப்போ வந்து அப்போ என் பசங்க சொல்லுவாங்க, அம்மா இப்படி கேக்குறாங்களே போற இடத்துல, என் கூட வருவாங்களே போற இடத்துல எல்லாம் இப்படி கேக்குறாங்களே, நீங்க பேசாத யூடியூப் பண்ணுங்கம்மா, இப்பெல்லாம் யூடியூப் கலாச்சாரம் தான் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
சரி நான் வந்து அதுக்கும் ஒத்துக்கல, போமா எனக்கு நேரம் இல்லம்மா, எனக்கு அதுமா இதுமான்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட மூணு வருஷம் இழுத்துட்டேன். அப்புறம் என் பசங்க விடாப்படியா பண்ணுங்க நீங்க, யூடியூப் கலாச்சாரம் தான்.
ம்.
நான் ஆரம்பத்துல அந்த பசங்க சொல்றதை நம்பல, யூடியூப் எத்தனை பேர் பார்க்க போறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தேன். பட் நான் அமெரிக்கா போயிருந்தேங்க, யூஎஸ் போயிருந்தேன். அங்க வெளிநாடுகளுக்கு இசை நிகழ்ச்சிக்கு போயிருந்தோம். அங்க போனப்ப நான் பாக்குறேன், எல்லாம் என்ன பண்றாங்கன்னா டிவி கிடையாது, டிவி பாக்குறது இல்லை யாரும், யூடியூப் தான்.
யூடியூப்ஸ் தான்.
அவங்களுக்கு என்ன நிகழ்ச்சி தேர்ந்து வேணுமோ அதை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப பாக்குறது. நான் இப்ப பாத்தீங்கன்னா இதுல பாக்குறாங்க பாக்கல, அதெல்லாம் வருமானம் வருது வரல அதெல்லாம் நான் பாக்குறதே கிடையாது. எனக்கு ஒரு ஆத்மார்த்தம் இருக்கு, நான் என்ன நினைச்சேனோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா மொதல் வந்து என்னமா
கம்யூனிகேட் பண்ண கம்யூனிகேட் பண்ண முடியறது, மக்களோட கம்யூனிகேட் பண்றீங்க இல்லையா, பீப்புளோட கம்யூனிகேட் பண்றீங்க.
ஆஹ் கம்யூனிகேட் பண்ணுவேன். இப்ப பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்துட்டு அவங்க எல்லாம் கூப்பிட்டாங்க வாங்க அப்படின்னு. நான் சொன்னேன் இல்ல இதுல செட்டில் ஆயிட்டேனே நானு, இத இந்த கான்செப்ட்ஸை தான் நிறைய கொண்டு போனேன், பல வடிவங்கள் கொண்டு போனேன். அப்ப வேண்டான்னு எதனா இதென்ன கமர்ஷியல் ஒத்து வருமோ வராதோ அப்படின்னு நினைச்சவங்க இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணலாமே அந்த மாதிரி பண்ணா என்னோட யூடியூப்ல செட்டில் ஆயிட்டேன். ஏன்னா போதும், எவ்வளவு வருதோ அவ்வளவு போதும். ஏன்னா உங்களுக்கே தெரியும் யூடியூப்ல எல்லாம் சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப குதிரை கொம்பு மாதிரி ஆயிரம் வியூஸ்க்கு அவங்க ஒரு டாலர் அந்த மாதிரி வரும். அப்போ இது அதுக்காக நான் பண்ணல, பணத்துக்காக பண்ணல. உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதை பெரிய பெரிய நிகழ்ச்சிகளை கூப்பிட்டோம் பணம் கோடி கோடியா தர்றேன்னு சொல்லிக்கிட்டும் வேண்டான்னு சொல்லிட்டோன்னு பணத்துக்காக பண்ணல. ஒரு ஆத்ம திருப்தி எனக்கு கிடைக்குது. அதனால இப்ப யூடியூப் தான் முழுக்க முழுக்க அதுலதான் நான் கான்சென்ட்ரேட் பண்றேன். குடும்பத்தையும் கவனிச்சுக்க முடியுது இல்லையா?
கண்டிப்பா.
இதுல இருக்கும்போது நமக்கு குடும்பத்தையும் கவனிச்சுக்க முடியுது, என்னோட இசை நிகழ்ச்சியும் பார்த்துக்க முடியும், மற்ற வேலைகள் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்க முடியும். நம்ம வசதிக்கு உட்கார்ந்துகிட்டு நம்ம வீட்லயே உட்கார்ந்து செய்யக்கூடியது இது. அதுன்னா நம்ம ஸ்டுடியோவுக்கு போகணும், வேற எங்கேயாவது கூப்பிடுற இடத்துல போய் ஸ்டுடியோல பண்ணணும், குழந்தைங்களை மிஸ் பண்ணுவோம், நிறைய வீட்டுல நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணுவோம்.
கண்டிப்பா.
இது வந்து எனக்கு எப்போ வசதிப்படுதோ அப்போ பண்றேன்.
ஒரு சுதந்திரம் இருக்கு இல்லையா? என்ன ஒரு சுதந்திரம் இருக்கு.
சுதந்திரம் இருக்கு, கருத்து சுதந்திரம் இருக்கு, கருத்து சுதந்திரம் ஆஹ் கருத்து சுதந்திரம் இருக்கு.
உம்
நான் என்ன பேசணும்னு நினைக்கிறேனோ நல்லதுதான் பேசுவேன். நானே ஒரு இது, அதாவது நம்ம கருத்து சுதந்திரம்ன்றதுக்காக எல்லாத்தையும் பேசிட்டு இருக்க முடியாது. நான் வந்து பிறருக்கு பயனுறும் வகையில என்னென்ன சொல்ல முடியுமோ மக்களை ஏற்றுக்கொள்ள கொள்கின்ற வகையில நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
உம்
அதனால ரொம்ப நல்லா இருக்குமா, எனக்கு திருப்தியா இருக்கு. என்கிட்ட நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, இறை உணர்வு உங்களுக்கு எப்படி அதிகமா ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு. அதற்கு நிறைய இன்சிடென்ட்ஸ் எங்க வாழ்க்கையில் நடந்திருக்கு, அதுல நாங்க உணர்ந்தோம். இப்போ சாருடைய ஆரம்ப கால வாழ்க்கையை இசைத்துறைக்கு வந்ததே பாத்தீங்கன்னா எப்படின்னா, அவர் வந்து பிஎஸ்சி மேத்ஸ் படிச்சவரு. அப்ப என்னன்னா அவரு சென்னைக்கு வர்றாரு, கிராமத்துல இருந்து பல போராட்டங்களுடன் தான் கிராமத்துல எல்லாத்தையும் விட்டுட்டு வர்றாரு. எனக்கு இசைதான் ப- படிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்துகிட்டு இருக்கும்போது அங்க மேல்மருவத்தூர்னு ஒண்ணு இருக்கு. அது ப- ஒரு முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மேல்மருவத்தூர் ரொம்ப கூரையா தான் இருக்கும். இப்பதான் மேல்மருவத்தூர் கோயில் ரொம்ப பெருசு. சின்ன கூரையில அம்பாள் உட்கார்ந்துருப்பாங்க, சுயம்பவாக வந்த அம்மன் அது. அந்த இடத்த வ- அந்த இடம் வந்த உடனே பக்கத்துல இருக்கக்கூடிய மேல்மருவத்தூர் பக்தர் வந்து அவர்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி இங்க கோயில் இருக்கு, ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன், இங்க கொஞ்சம் இறங்கிட்டு போலாம் வா தம்பி அப்படின்னு ஊர்க்காரரு ஒருத்தர் சொல்றாரு. இவர் சொல்றாரு, நான் இங்க இறங்குனேன்னா நான் கம்மியா தான் காசு கொண்டு வந்திருக்கேன், இங்க இறங்குனேன்னா எனக்கு பஸ்ஸுக்கு காசு இருக்காது, நான் போக முடியாது அப்படின்னு, நான் தரேன் தம்பி வா தம்பி அப்படின்னு கூப்பிட்டு கம்பல்சரியா அந்த இடத்துல இறங்க வைக்கிறாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சு, இவர் போய் அப்படியே கியூல எல்லாரும் அடிகளார் அங்க இருப்பாரு, மேல்மருவத்தூர் பங்காரு அடிகளார்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அங்க போய் கியூல அவரை பாக்குறதுக்காக எல்லாரும் நிக்கிறாங்க. அப்போ இவரு கூட்டு போறாரு, அந்த பக்தர் வந்து கூட்டு போறாரு. கூட்டு போயிட்டு நீங்களும் வாங்க தம்பி, வயசானவர் அவருக்கு, நீங்களும் வாங்க தம்பி அப்படின்னு சொல்லி கூட்டு போய் கியூல நிக்க வச்சுட்டு அஹ் நிக்கணும். நின்னோடனே எல்லாரும் பக்கத்துல, என்ன தம்பி கையில ஒண்ணுமே இல்லாம போறீங்க, ஒரு பூ பழம் இருக்கணும், அவர் பார்த்தா நல்லா இருக்கும் அப்பதான் அப்படின்ட்டு, ஒண்ணுமே நான் கொண்டு வரல அப்படின்னு எல்லாரும் அவங்களாவே எல்லாம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஒரு தட்டுல பூ பழம் எல்லாம் தானா இவருக்கு சேருதெல்லாம் போய் பின்ன அவர் பக்கத்துல போனோடனே கால்ல விழுங்கப்பா அப்படின்னதுக்கு இவர் கால்ல எழுது எது கொடுக்கணும், சாமியார் தானே. ஏன்னா அவர் அடிகளார் சாதாரணமா இருந்திருக்காரு, வெள்ளை சட்டை போட்டு சாதாரணமா உட்காந்துருக்காரு. இவர் கால்ல நான் ஏன் விழுகணும், சாமியாருன்னு சொன்னீங்கல்ல அவர் கால்ல தான் விழுகணும் அப்படின்னதுக்கு, இல்ல இல்ல இவர் தான் பங்காள அடிகளார்னோன்னா அவர் காலை தொட்டோன்னா அவருக்கு அருள் வாக்கு வந்துருச்சு அடிகளாருக்கு. வந்துட்டு என்ன சொல்றாரு, இந்த பாலகனை வரும் கும்பாபிஷேகத்தில் பெருந்துறையில் இந்த தேதின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இந்த பாலகனை பாட வைக்கவும் அப்படின்னு சொல்றாரு அருள் வாக்குல. சொல்லி முடிச்ச உடனே எல்லாரும் அப்போ பக்தர்கள் நிறைய பேர் கூடியிருக்காங்க. எல்லாரும் இவரை விஐபி ஆட்ட கூட்டு போயிட்டாங்க. அம்மாவே சொல்லிருச்சு, அம்மனே சொல்லிருச்சு அருள் வாக்குல அப்படின்னு கூட்டு போயிட்டு இவர்கிட்ட உம் எல்லாருமே அட்ரஸ் வாங்கிக்கிறாங்க. எல்லாம் வாங்கிக்கிட்டு இவர் சொல்றா, ஐயோ நான் பாட்டு தெரியாதுங்க, வெறும் வந்து ஊர்ல கொஞ்சம் கத்துக்கிட்டேன் அவ்வளவுதான், எனக்கு வேற எல்லாம் இப்பதான் கத்துக்கவே போறேன் அப்படின்னதுக்கு, இல்ல இல்ல அம்மன் சொல்லிருச்சுன்னா ஏதோ ஒண்ணு இருக்கு அதுல விசேஷம், அம்மா சொல்லிருச்சு வாங்கன்னு சொல்லி கூட்டு போயிட்டு அங்க ஆலய புலவர்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து ஆடு பாம்பே சுழன்ற ஆடு பாம்பே, நான் சொன்னேன்ல சக்தி வாய்ந்த பாடல் அவர் எங்க பாடினாலும் அது வந்து பாம்பு ஆடுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சாமி ஆடுவாங்க. அந்த ஆலய புலவர் வந்து அந்த பாட்டை எழுதி கொடுக்குறாரு. இவரு வந்து எனக்கு இசையெல்லாம் நான் இன்னும் படிக்கல, நான் எப்படி இசையமைக்கிறதுன்னு, எது வேணா நீங்க இசையமைங்கன்னு இவர் வந்து இசையமைச்சு அந்த பெருந்துறையில அப்ப பாத்தீங்கன்னா சோமுன்னு நீங்க கேள்விப்பட்டு, வீரமணி சோமுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்கள ராதா சோமுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்கள புக் பண்ணியிருக்காங்க அங்க. அந்த கச்சேரி அவங்களோட கேன்சல் பண்ணிட்டு அம்மா சொல்லிருச்சு அருள் வாக்குல இவரை பாட வைக்கிறாங்க. இவர் பாடும்போது அங்க வந்து அஞ்சு தலை நாகம் கும்பாபிஷேகம், அஞ்சு தலை நாகம் இப்படி இருக்கு, அது கீழே ஒரு அம்மன் சிலை இருக்கு. பாட இவர் பாடும்போது அந்த அஞ்சு தலை நாகப்பீடம் இப்படி அசைஞ்சு ஆடுற மாதிரி எல்லார் கண்ணுக்கும் தெரிஞ்சிருக்கு. இது வந்து பொய்யான செய்தி கிடையாது. ஏன்னா அப்ப வந்து தினமலர் என்கின்ற பேப்பர்ல வந்திருக்கு கட்டிங், நாங்க இன்னும் வச்சிருக்கோம் இந்த செய்தி உண்மைன்றதுக்கு ஆதாரமாக. அப்ப என்ன ஆச்சு, இவர் பாடி சிலையே ஆடுதான்ற மாதிரி அந்த ஊர் எல்லாருக்கும் ஒரே பிரமிப்பாயிட்டு இவர் வந்து அப்போ எல்லாருமே கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ இது என்ன, நீங்க இந்த கோயில்ல பாடணும் அந்த கோயில்ல பாடணும்னு. அப்ப வந்து சின்ன பையன் இவரு, அப்பதான் பிஎஸ்சி மேத்ஸ் முடிச்சிருக்காரு. அப்ப அங்க பாடணும் இங்க பாடணும்னு சொல்லி நான் இப்பதாங்க கத்துக்கவே போறேன், என்ன ஆளை விடுங்கன்னதுக்கு இது இல்ல இல்ல என்னமோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் அப்போல இருந்து பாட்டு துறைக்கு வந்தாரு. அப்போல இருந்து எங்க பாடினாலும் இவர் எங்க பாடினாலும் மழை வரும் கட்டாயம், நான் இப்பவும் அடிச்சு சொல்லுவேன், எங்க பாடினாலும் இந்த பாட்டு சாமி ஆடும் கட்டாயம், நிறைய மிராக்கிள்ஸ் எல்லாம் நடக்கும்னு அதுவும் அடிச்சு சொல்லுவேன். இது வந்து ஏதோ சம்திங், ஏதோ ஒரு சக்தி இருக்க போய் தானே, ஏதோ ஒரு அம்மனே வந்து இவர் பாடகர் ஆகணும் அப்படின்னு பாடகராக்கி இருக்கு, இசைத்துறையில கொண்டு வந்திருக்காங்க. ஏதோ ஒரு உந்துதல் சக்தி அவர்கிட்ட வந்து பின்னாடி இருந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கு, அது அம்மன் இயக்கிட்டு இருக்காங்கன்றது ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்கன்னா என் பொண்ணு வந்து ரெண்டாவது மகள் சின்ன மேகான்னு, அவங்க சின்ன குழந்தையா இருந்தாங்க. நாங்க நிறைய இசை நிகழ்ச்சிகள்ல பிஸியா இருக்கிறதுனால அவளுக்கு பாத்துக்கிற ஒரு உதவியாளர் ரொம்ப நாளா இருந்தா வயசானமா வச்சிருந்தோம். அவங்க வந்து உடம்பு சரியில்லைன்னு போயிட்டாங்க. இன்னொரு பொண்ணை வச்சிருந்தோம். அது வந்து சின்ன பொண்ணு தான், கல்யாணமான பொண்ணு தான், குழந்தை பெற்றதுதான். இருந்தா கூட என்ன பண்ணுவாங்க, இசை நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்து நான் ரொம்ப டயர்டா இருப்பேன்னு என் பக்கத்துல போட்டு படுக்க வைக்காம அந்த பொண்ணு தன்னுக்கு அவ அவளுக்குன்னு ஒரு ரூம் வச்சுட்டு அந்த பொண்ணை வந்து பாத்துக்கும். இப்படி நான் அலாரம் வச்சு இத்தனை மணிக்கு நீ பால் கொடுக்கணும், அதெல்லாம் வந்து இதெல்லாம் போட்டு கொடுத்துருவேன் நான், ஸ்கெடியூல் என்னென்ன சாப்பிட கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. அவ வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மாத குழந்தை தான். அப்ப பாட்டில்ல பால் குடிக்கிற குழந்தை தான். நான் வெளியில போயிட்டு வந்தேன்னா அந்த மாதிரி அந்த பொண்ணு கிட்ட படுக்கணும், மத்த நேரத்துல எல்லாம் என்கிட்ட தான் இருக்கணும் அந்த மாதிரியா. அப்போ என்னாச்சு, இந்த பொண்ணு வந்து விடி காலையில போய் பால் கொடுக்கணும்.
நான் கச்சேரிக்கு போயிட்டு வரோம். அம்மன் கோயில் ஒரு கச்சேரி, ஆடி மாசம் தான் அம்மன் கோயிலுக்கு சென்னையில் நடந்ததுதான். கச்சேரிக்கு போயிட்டு வர்றோம். அப்ப வந்தோடனே ஒரு கால் வருது. அப்படியே போன் எடுக்கிறோம், நாங்க எடுக்கிறோம், எடுக்கும்போது கட் பண்ணிடுறாங்க. இதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒன்பது முறை வந்தது. இது யாரு இது இந்த மாதிரி விளையாடுறது இருக்கா இந்த நடுராத்திரியில அப்படின்னு சொல்லிட்டு இவர் கோவம் வந்து கீழே காலர் ஐடி மேல போன் எடுக்கிறோம் எங்க பெட்ரூம்ல, கீழே காலர் ஐடி இருக்கு, அங்க போய் நான் பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போறாரு. ஒன்பதாவது முறை கால் வருது, அதை நான் எடுக்கிறேன் மேல என்னோட ரூம்ல நான் எடுக்கிறேன். இவர் கீழே போய் காலர் பாக்குறாரு. மேல எடுத்தோம்னா ஒன்பதாவது முறை கா கால் வந்து அது பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை சிரிக்குது. இவர் கீழே அப்படியே கிளம்பலான்னு போறாரு. போயிட்டு உட்கார்ந்தவர் தான், எனக்கு டயர்ட்ல நான் தூங்கிட்டேன். போயிட்டு ரொம்ப நேரம் ஆச்சு வரலையே அப்படின்னதுக்கு காலையில நான் கேட்கறேன், என்னாச்சு கீழே போனவங்க போனவங்க தான் ரொம்ப நேரம் வரல போல இருக்கு நீங்க தூங்குறதுக்கு அப்படின்றதுக்கு ரொம்ப கடுமையா முகத்தை வச்சிருந்தாரு. உனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியுமா? உம் நீ தூ டயர்டா இருக்க தூங்கிட்டேன்னு விட்டுட்டேன். நான் கீழே வந்தேன்ல, வந்துட்டு நான் மேலேயே ஏறல. என்னாச்சு, கேஸ் சிலிண்டர் நாங்க வந்து ரெண்டு பிக்ஸ் பண்ணியிருக்கோம் ஒரே டைம்ல. கேஸ் சிலிண்டர் எல்லாம் கீழே ஸ்டெப்ல கால் வைக்கிறேன், அங்க பாத்தீங்கன்னா ஃபுல் கேஸ் வாசனை, வீடு ஃபுல்லா கேஸ் ஸ்ப்ரெட் ஆயிருக்கிற வாசனை வந்தது. அப்ப நான் உஷாராயிட்டேன், ஓ கேஸ் என்னமோ ப பரவி இருக்கு அப்படின்னு. லைட்டு கூட போடாம, என்ன சுவிட்ச் போட்டோம்னா கேஸ் அப்படி பட்டுன்னு வெடி வெடிச்சிரும் இல்லையா, அதனால போடாம அப்படியே கீழே வந்து ஜன்னல் எல்லாம் திறந்து கதவு எந்த எத்தனை கதவு இருக்கோ அத்தனையும் திறந்துட்டு விடிய விடிய உட்கார்ந்துருந்தேன் இந்த ஸ்மெல் போறதுக்காக அப்படின்னு சொன்னார். என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணு வந்து தெரியாம போய் கை தவறி, வேணும்னு செய்யல அந்த பொண்ணு பாவம், கை தவறி அது திறந்தே விட்டுருக்கு. ஆஹ் அது வந்து நாபெல்லாம் திறந்துருந்துருக்கு. அப்போ என்ன ஆச்சுன்னா, அவ விடிக்காலையில குழந்தைய மடியில நாலு மணிக்கு ஸ்கெட்யூல் பாப்பாக்கு பால் கொடுக்கணும்னா, விடிக்காலையில குழந்தைய இடுப்புல வச்சுக்கிட்டு போயிருப்பா பால் கொடுக்கறதுக்கு. அதுக்கு முன்னாடியே நமக்கு இந்த மாதிரி ஒரு கால் வந்து தடுத்து நிறுத்தி, இதுல நான் இறங்கல, நான் இறங்கினேன்னா எனக்கு அவ்வளவு நாலேஜ் இல்லை, உடனே இருட்டுல இருட்டா இருக்கேன்னு சுவிட்ச் போட்டிருப்பேன், வெடிச்சிருக்கும். இவரு போனனால புத்திசாலித்தனமா எல்லாத்தையும் திறந்து விட்டுட்டு கேஸ் எல்லாம் போக விட்டுக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் வந்து அடுத்த நாள் சொல்லி இத்தனை கதை நடந்திருக்கு தெரியுமா உம் அப்படின்னு அப்பா thank God நினைச்சேன். அந்த பொண்ணு காலையில இது தெரியாம நாங்க கால் வரலன்னு வைங்களேன், அந்த ஒன்பது முறை கார் கால் வரல, போன் வரலன்னா நாங்க கீழே இறங்க போறது கிடையாது, தூங்கி இருப்போம். அந்த புள்ள என்ன பண்ணிருக்கோம், இடுப்புல பாப்பாவை தான் எடுத்துட்டு போகும் எப்பவுமே. இந்த பாப்பா போயிட்டு வரக்கு சின்ன குழந்தை இல்ல அழுகுன்னு சொல்லிட்டு இடுப்புல வச்சுட்டு தான் எப்பவுமே பால் கலக்க போவா. அந்த புள்ள இடுப்புல குழந்தைய எடுத்துட்டு போயிருப்பா, கேஸ் சிலிண்டர் வெடிச்சிருக்கும், ஒண்ணுக்கு ரெண்டு உயிர் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டோம் நாங்க. இந்த கா அது அப்புறம் வந்து அவர் இன்னொரு செய்தியும் சொன்னாரு, அந்த காலர் ஐடியில போய் நம்பர் பார்ப்போம்ல, எல்லா நம்பரும் வரும். காலர் ஐடியில என்ன நம்பர் வந்ததுன்னு நான் என் கணவர்கிட்ட கேட்டா, நில் ஒண்ணுமே வரல, நில்லுன்னு காமிக்குது அப்படின்னு.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயமாக இருந்தது. இதை தாண்டி இன்னும் நிறைய இருக்கு அனுபவம் சொல்லணும்னா, ஏகப்பட்டது இருக்கு சொல்லணும்னா. அப்போ பாத்தீங்கன்னா அந்த பக்தி இன்னும் கூடிக்கிட்டே போகுது. ஓ கடவுளே, இது என்னது, என் கூடயே நீ இருக்கியா, என் கூடயே இருந்துகிட்டு வாழ வைக்கிறியா, என் பக்கத்துலயே உட்காந்து நீ பாத்துட்டு இருக்கியா. அப்ப வந்து இறைவன் இல்லைன்னு சொல்றதெல்லாம் போய், அதாவது நான் இங்க இருக்கேன்னா, அதாவது நீ இங்க இருக்கேன்றதை உணர்த்துற, ஒவ்வொரு முறையும் உணர்த்துற, எத்தனையோ தடவை உணர்த்திட்டு வர்ற, அப்ப நீங்க உட்கார்ந்துருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு வர வர எனக்கு பக்தி ரொம்ப அதிகமாயிக்கிட்டே போச்சு. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் நிறைய மந்திரம் பாராயணம் பண்ணி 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 பாத்தீங்கன்னா எனக்கு எல்லாமே அந்த, நான் இப்ப கூட சொல்லுவேன், என் கையை பிடிச்சி யாரோ என்னை கூப்பிட்டு வழி நடத்துற மாதிரி எனக்கு தோணும். நல்லதெல்லாம் காமிச்சு காமிச்சு இப்படி வழி நடத்துற மாதிரி நான் தான் நினைப்பேன். இப்ப மக்களுக்கு பிரச்சனை எல்லாம் தீருது, நம்மளோட பூஜை எல்லாம் நான் சொல்லி கொடுத்து எளிமையான பூஜை என்னென்னவோ செஞ்சு எங்கெங்கேயோ போய் தீராதது வெறும் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏத்துறது, அந்த இறைவனாக பார்த்து நீ சொல்லு அப்படின்ற மாதிரி ஒரு கருவியாக இருந்து நான் சொல்றது அது செயல்படுது, எல்லாத்துக்கும் நல்லா ஆகுது. எனக்கெல்லாம் ஒரு வியப்பாதான் இருக்கு, எனக்கே ரொம்ப வியப்பாதான் இருக்கும். இதை வந்து இதென்ன ஒரு மிகைப்படுத்துறேன்னு நினைச்சுக்கிட்டோம், இல்ல கேலி கேலி பேசணும்னு பேசுறவங்களும் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, ஏன்னா இவங்க இப்படி சொல்றாங்களே அப்படின்னு. பட் நான் குறைவா சொல்லியிருக்கேன், நிறையாவே நடந்திருக்கு எங்களுக்கு. அந்த ஆன்மீக உணர்வுன்றது பாத்தீங்கன்னா நான் எல்லார்ட்டையுமே அதான்மா சொல்லுவேன், நம்ம வந்து உண்மையா நேசிச்சு, ஏன்னா உங்களுக்கு பல காலம் நடக்காதது இப்ப ஏன் நடக்குது, நீங்க வந்து நம்பிக்கை வச்சு செய்றீங்க, இப்படி செய்யணும் அப்படின்னு செய்றீங்க, அது வழி தெரியாம இருந்தனால செய்யல, வழி தெரிஞ்ச பின்னாடி செஞ்சனால உங்களுக்கு எல்லாம் நடக்குது இல்ல. அதனால அந்த இறை நம்பிக்கையை வச்சுக்கிட்டு நீங்க செய்யுங்க பூஜை அப்படின்னு சொல்லுவேன் எப்பவுமே.
ரொம்ப சிறப்பா இருக்கு மேம். பிரமிப்பாவும் இருக்கு, சிலிர்ப்பாகவும் இருக்கு உங்க அனுபவங்களை கேட்கும் பொழுது. நம்ம பிள்ளையார் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தியினுடைய சிறப்பு நிகழ்ச்சியாக உங்ககிட்ட பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது, பேசிட்டு இருக்கீங்க. உங்க டயத்தையும் நீங்க கொடுத்து மிக்க மகிழ்ச்சி மேம். நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதியாக அஹ் பிள்ளையார் சதுர்த்தினாலே வந்து நிச்சயம் வந்து நம்ம பிள்ளையாரை பல சோஸ்திரங்கள் சொல்லி பாடுவோம். அப்படி வந்து உங்களுடைய ஒரு பாடலோட நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறோம் மேம். அப்படியே ரசிகர்களுக்கு நல்ல வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு பாடலோட முடிச்சுக்கலாம் மேம்.
சாய் டிவி நேயர்களுக்கு, இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவருக்குமே ஆஹ் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம எந்த ஒரு நற்காரியங்கள் செய்வதற்கும் ஆரம்பமாக இருப்பது பிள்ளையார் தான். அவரை வழிபட்டுட்டு நம்ம செஞ்சோம்னா அனைத்துமே நடக்கும். ஏன்னா இந்த உலகத்தையே ஈரேழு பதினாலு உலகத்தையும் அனைத்து உயிர்களையும் தன் வயிற்றுக்குள்ளே அடக்கி கொண்டு இருப்பவர் பிள்ளையார். ஓம் என்கின்ற பிரணவ மந்திரங்களை வந்து எல்லாமே அவருக்குள்ள அடக்கி இருக்காரு. பஞ்சபூதங்களை, எல்லா நவகிரகங்களை எல்லாமே அவருக்குள்ள அடக்கி இருக்காரு. அதனால பிள்ளையாரை நம்ம பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு வழிபட்டோமேயானால் பல சங்கடங்கள் நமக்கு வாழ்க்கையில இருக்கிறது தீரும்ன்றது எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. அதனால இந்த விநாயகர் சதுர்த்தி அப்போ என்ன முடியுதோ எளிமையாக செஞ்சு, அவருக்கு பிடிச்சது அப்பம், முறுக்கு, வடை, மோதகம், இதுல வந்து ஏதாவது ஒண்ணு வச்ச கொழுக்கட்டை முக்கியமாக அவருக்கு பிடிக்கும், அதை வைத்து எளிமையாக கொண்டாடுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் வச்சுக்கோங்க, நிறைவேறும்னு நான் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். அப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா நீங்க கேட்டீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு ஆஹ் பிள்ளையார் பாட்டு பாத்தீங்கன்னா மக்கள் இசையில பாடுவோம், நான் விரும்பி பாடுவோம் நாங்க. பிள்ளையாரே பிள்ளையாரே புடிச்சு வச்ச பிள்ளையாரே, மேல் வருஷம் மார்கழி மாசம் வந்தீங்களே பிள்ளையாரே, பிள்ளையாரே பிள்ளையாரே புடிச்சு வச்ச பிள்ளையாரே, மேல் வருஷம் மார்கழி மாசம் வந்தீங்களே பிள்ளையாரே, எருக்கம்பு சூடியல்லோ எடுத்து வச்ச பிள்ளையாரே, மகிழம்பு சூடியல்லோ மகிழ வச்ச பிள்ளையாரே. இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இது வந்து கிராமத்துல கும்மி அடிச்சு பாடுவாங்க, அந்த மாதிரி அமைந்த ஒரு பாடல். இப்போதைக்கு நாலு வரி இது பாடியிருக்கேன், மீண்டும் சந்தர்ப்பத்துல பாடுறேன். ஏன்னா ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் இல்லையா?
Thank you ma'am, thank you so much. Thanks for your valid time. Thank you. Sai T V நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.